نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: الذين إذا غبوا ذكر الله. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹு ஜல்லஷானு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகும். அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் சத்திய வழியை பின்பற்றி வாழ்ந்த அனைத்து நல்லடியார்கள், குறிப்பாக நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். எல்லாம் வல்ல அல்லாஹ் திருக்குர்ஆனின் வழிநெடுகிலும் அவன் சொல் கேட்டு அவன் உத்தரவு கிணங்கி அவன் விளக்கியதை விளக்கி வாழ்ந்த சில நல்லடியார்களை பற்றி குர்ஆனில் பரவலாக அல்லாஹ் பேசுகிறான். திருக்குர்ஆனில் நபிமார்களின் வரலாறு வருவது போல் அவுலியாக்களின் வரலாறும் வருகிறது. திருக்குர்ஆனில் அவுலியாக்கள் என்கிற வார்த்தையில், சாலிஹீன்கள் என்கிற வார்த்தையில், இபாதுர் ரஹ்மான், ரஹ்மானுடைய நல்லடியார்கள் என்கிற பதத்தில் பல்வேறு செய்திகளை அல்லாஹ் திருக்குர்ஆனில் பரவலாக கூறுகிறான். யாரெல்லாம் அவன் சொல்படி கேட்டு இறை உவப்பை பெற்று வாழ்ந்தார்களோ அவர்களை நாம் அவுலியாக்கள் என்கிறோம், சாலிஹீன்கள் என்கிறோம், அல்லாஹுவின் விசேஷமான நல்லடியார்கள் என்று சொல்லுகிறோம். சாலிஹீன்களின் தொடர்பை, சாலிஹீன்களினுடைய மகத்துவத்தை குறித்து வலியுறுத்தி குர்ஆனிலும் ஹதீஸிலும் நிறைய செய்திகள் வந்துள்ளது.
உலக முஸ்லிம்களுக்கு நேர்வழிக்கு உத்தரவிடும் இறைவன் திருக்குர்ஆனில் ஒரு வசனத்தில் சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வகூனு மஅஸ் சாதிகீன். நீங்கள் அல்லாஹுவை அஞ்சுங்கள், நல்லோர்களோடு தொடர்பிலே இருங்கள். சாதிகீன் என்றாலும் சாலிஹீன் என்றாலும் வலிமார்கள் என்றாலும் அல்லாஹுவின் நேசர்கள் என்றாலும் எல்லாம் ஒரே கருத்தை உடைய பிற வார்த்தைகள். இந்த ஆயத்தில் நமக்கு ரெண்டு செய்தி சொல்லப்படுகிறது. ஒன்று, இறையச்சத்தோடு வாழுங்கள். ரெண்டாவது, நல்லவர்களின் தொடர்போடு வாழுங்கள். விளக்க உரை தரும் விளக்க உரையாளர்கள் சொல்லுவார்கள், ஒன்றுக்கு இன்னொன்று காரணம். இறையச்சம் வேண்டுமானால் நல்லோர்களின் தொடர்பு வேண்டும். இறையச்சம் இருந்தால் நிச்சயமாக அது நல்லவர்களின் தொடர்புகள் மூலம் கிடைக்கும். அந்த அடிப்படையில் தான் நாம் சாலிகின்களை பற்றி தெரிய வேண்டியதும் அவுலியாக்களினுடைய அகமியங்களை குறித்து புரிய வேண்டியதும் அவசியமாகிறது. நபிமார்களை விட அந்தஸ்து பெற்றவர்கள் யார் இருக்க முடியும்? ஆனால் நபிமார்கள் துஆ கேட்கிறார்கள். குர்ஆனில் நிறைய நபிமார்கள் துஆ கேட்டதாக வருகிறது. இந்த வார்த்தை வஅல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன், யா அல்லாஹ் என்னை சாலிஹீன்களோடு சேர்த்து வை. கேட்பது யார்? சாமானிய மக்கள் அல்ல, அம்பியாக்கள் கேட்கிறார்கள். தீர்க்கதரிசிகளின் பிரார்த்தனை வஅல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறார்கள், வஅத்கில்னி பிரஹ்மதிக ஃபீ இபாதிக ஸாலிஹீன், யா அல்லாஹ் உன் அருளால் என்னை உன்னுடைய சாலிஹீன்களிலே என்னை சேர்த்து வை. அப்ப நபிமார்களெல்லாம் சாலிஹீன்களோடு எங்களை சேர்த்து வை என்று கேட்கிறார்கள் என்றால், அந்த நல்லடியார்களை குறித்து வலிமார்களை குறித்து வாசிப்பதன் மூலம், தெரிந்து கொள்வதன் மூலம், பின்பற்றுவதன் மூலம் நாம் வலியாக முடியும். வலி முடிந்து போன ஒரு பட்டம் அல்ல, நபிமார்களைப் போல் முடிந்து போன ஒரு தொடர் அல்ல, இன்னமும் நீடிக்கிறது விலாயத்து என்பது. நீங்களும் நானும் யாரும் வேண்டுமானாலும் வலியாகலாம். சாலிஹீன்களின் ராஜபாட்டையை அவர்களின் வழிகளை பின்பற்றி வாழுகிறவன் வலியாக விட முடியும். வலியாக பல்வேறு வழிகள் உள்ளது. ஒன்றாவது சுஹ்பத்து சாலிஹீன், நல்லோர்களின் தொடர்பு. இரண்டாவது கிராத்து சாலிஹீன், நல்லோர்களின் வரலாறுகளை தெரிவதும் வாசிப்பதும் கேட்பதும். மூன்றாவது மஹப்பத்து சாலிஹீன், நல்லோர்களை நேசிப்பது. இந்த மூன்று வழிகள் தான் வலியாகுவதற்கான வழிகள்.
குர்ஆன் ஹதீஸில் இதற்கான குறிப்புகளும் வலியுறுத்தல்களும் நிறைய வருகிறது. இப்போது மேலே ஓதப்பட்ட ஆயத்தில் அல்லாஹ் நல்லவர்களோடு இருங்கள் என்று நம்மை சொல்லுகிறானே, அந்த ஆயத்திற்கு விளக்கம் எழுதுகிற தப்சீர் ரூஹுல் மஆனியினுடைய ஆசிரியர் அவர்கள் அந்த ஆயத்திற்கு விளக்கம் இப்படி குறிக்கிறார்கள். ஹாலிதூஹும் லிதகூனு மிஸ்லஹும், நீங்கள் நல்லடியார்களோடு கலந்திருங்கள், காரணம் அவர்களை போன்று நீங்கள் ஆகுவதற்காக. யாரோடு இருக்கிறோமோ அவர்கள் போல் ஆகிவிடுவோம். ஒரு பேராசைக்காரனோடு ஒரு மாதம் தொடர்பில் இருந்தால் நாமும் ஒரே மாதத்தில் கோடீஸ்வரனாகுவதை பற்றியே யோசித்துக் கொண்டிருப்போம். ஒரு உலகப்பற்றற்ற ஒரு அல்லாஹுவாலாவோடு நம்முடைய தொடர்பு இருக்குமானால் நாமும் கூடுமானவரை உலகத்தை துறந்து வாழுவதை பற்றியே யோசிப்போம். நபிகள் நாயகத்தின் வார்த்தைகளில் இந்த கருத்தை சொல்லுவதானால், அத்தர் கடையிலே இருந்து வெளிவருபவன் மீதும் அத்தர் வாசனை இருக்கும். ஒரு கொல்லன் பட்டறையில் கொஞ்ச நேரம் அமர்ந்துவிட்டு வெளியே வருபவனுடைய முகத்திலும் ஆடையிலும் கரித்துகள்களால் பட்டறையின் அடையாளம் இருக்கும். சாலிஹீன்கள் என்பவர்கள் அத்தர் கடை போல் சிறிது நேரம் தொடர்பிலே இருந்துவிட்டு வந்துவிட்டாலும் அந்த அத்தர் மனம் கொஞ்ச நேரம் நீடிக்கும். கெட்டவர்களுடைய தொடர்பு என்பது கொல்லன் பட்டறையை போல் வெளியே வந்த பின்னாலும் அதனுடைய தீய அசராத்துகள் அடையாளங்கள் தெரியும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்குவார்கள். அதனால் தான் நல்லவர்களின் தொடர்பு வேண்டும். சாலிஹீன்களின் தொடர்புகளே இல்லாமல் ஒருவன் ஷரீஅத்தினுடைய பாதையில் உயரத்துக்கு போக முடியாது. தத்துவ கவிஞர் ஆன்மீகத்தை அள்ளி பருகிய மௌலானா ரூமி அவர்கள் சொல்லுவார்கள், எக் ஜமானா சுஹ்பத்தே பா அவுலியா, இறை நேசர்களோடு கொஞ்ச நேரம், இறை நேசர்களோடு கொஞ்ச நாட்கள், கொஞ்ச காலம் சுஹ்பத் என்கிற தொடர்பிலே இருப்பது பெஹ்தர சத்சாரே தாஅத்தே பேரியா, முகஸ்துதி இல்லாமல் வணங்கப்படும் 100 வருஷ வணக்கத்திற்கு சமம். கொஞ்ச நேரம் சாலிஹீன்களோடு அமர்வது என்பது 100 ஆண்டு காலம் முகஸ்துதி இல்லாமல் செய்யும் வணக்கத்தை விட சிறந்தது என்கிற வார்த்தைகளில் ஆழமான புரிதல் வேண்டும். நல்லோர்களின் தொடர்பு, இறைநேசர்களின் தொடர்பு, உயிரோடு இருந்தால் அவர்களின் தொடர்பு, அவர்கள் உயிர் நீத்தவர்களாக இருந்தால் அவர்களின் வரலாற்றை வாசித்து பின்பற்றி ஒழுகுகிற அந்த தொடர்பு நிச்சயமாய் முஃமினினுடைய பாதையை உயரத்திற்கு கொண்டு செல்லும். இப்படிப்பட்ட நல்லடியார்களை பொறுத்தவரை அவர்களோடு தொடர்பிலே இருந்தால் மனிதனை புனிதனாக்கி விடுவார்கள்.
மிருகமாக இருந்தால் மனிதத்தன்மைக்கு கொண்டு வந்து விடுவார்கள். ஏன்? குர்ஆனின் ஒரு நிகழ்ச்சியில் அவர்கள் மிருகத்தை கூட புனிதமாக்கியதாக வருகிறது. நமக்கு தெரியும் அல்லவா, நாளை சொர்க்கத்தில் அடியார்கள் செல்லுகிற போது பிராணிகளில் 10 பிராணிகளும் சுவனம் செல்லும் என்று வருகிற அந்த குறிப்பில் குகை தோழர்களோடு இருந்த நாய் சுவனம் செல்லும் என்று வருகிறது. குகை தோழர்களோடு இருந்த நாய், அவர்கள் இறைநேசர்கள் 7 பேர். அந்த 7 பேரோடு தொடர்பிலே இருக்கிற மிருகம் புனிதனாகி சொர்க்கத்திற்கு போகிறது என்பதைத்தான் இந்த விளக்கத்திலே குறித்து தருகிறார்கள். எனவே தொடர்பு நல்லவர்களோடு இருக்குமானால் அவர்களை பொறுத்தவரை மனித தன்மையில் இயல்பு நிலையிலே இருந்து இறை நெருக்கம் பெற்ற நல்லடியார் என்கிற நிலைமைக்கு கொண்டு போய் விடுவார்கள். எனவே நல்லோர்களின் தொடர்பு அவசியம். இரண்டாவது, நல்லோர்களை வாசிக்க வேண்டும். எதனால் அவர்கள் இந்த உயர்வை பெற்றார்கள்? அல்லாஹ் ஏன் அவர்களுக்கு இந்த மகத்துவம் கொடுத்தான்? அந்த மகத்துவத்தை மகோன்னதத்தை பெறுவதற்கு வழிகள் ஏதேனும் உண்டா? வலிமார்களை பற்றிய புரியுதல் அவசியம். வலி என்பவர் ஒரு ஹராமை ஹலாலாக்குபவர் அல்ல. வலி என்பவர் ஒரு ஹராமை ஹலாலாக்குபவரும் அல்ல. சட்டத்தை மாற்றுகிற அதிகாரம் பெற்றவர்கள் அல்ல வலிமார்கள். நாமும் வலியாக விட முடியும் என்று சொல்லுவது அல்லாமா ஹாஃபிஸ் இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, உலகத்தின் புகழ்பெற்ற சஹீஹுல் புகாரியினுடைய விரிவுரையாளர், தங்கள் விரிவுரையிலே குறிக்கிறார்கள், வலி என்பவர் யார்? வலி என்றால் அல் ஆலிமு பில்லாஹ், அல்லாஹுவை நன்கறிந்தவர். அல் முவாதிபு ஃபீ தாஅதி, வழிபாட்டில் நிரந்தரமாக இருப்பார். அல் முஹ்லிசு லில்லாஹ், எதை செய்தாலும் இறைவனுக்கு மன தூய்மையோடு செய்வார். இந்த மூன்று அடையாளங்கள் காலமெல்லாம் ஒருவரிடத்திலே இருந்தால் கண்ணை மூடிக்கொண்டு சொல்லலாம், அவர் வலி. அவர் அற்புதம் காட்ட வேண்டும் என்கிற அவசியம் கூட இல்லை. அல்லாஹுவை பற்றிய சரியான நேர்த்தியான அறிவு, வணக்கங்களில் எப்போதும் நிரந்தரம். மூன்றாவது, எதை செய்தாலும் இறைவனுக்கு, யாரையாவது நேசித்தாலும் யாரையாவது கோபித்தாலும் யாரையாவது திட்டினாலும் யாரோடாவது சேர்ந்து கொண்டாலும் எதையாவது சாப்பிட்டாலும் எதையாவது குடித்தாலும் எல்லாவற்றிலும் அல்லாஹுவிற்கு என்கிற ஒரே இலக்கோடு பயணப்படுகிறவர்கள் வலிமார்கள் என்று அவர்களின் மூன்று தன்மைகளை குறித்து தருகிறார்கள் அல்லாமா இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள்.
இந்த நேமத்திலே ஒருவர் இருந்தாலே இறைவன் தன் விசேஷ அடியார்களாக சேர்த்துக் கொள்வான். அவர்களுக்கென்று சில அறிவை, அவர்களுக்கென்று சில கராமத்துகளை நிச்சயமாக அல்லாஹ் தருவான். குர்ஆனிலே இருக்கிறதே வரலாறு நாம் அறிந்திருக்கிறோம். மூசா அலைஹிஸ்ஸலாமும் அவர்களோடு தோழராக யூஷு என்பவர் போகிறார். அவரும் பின்னாட்களில் நபி என்று சொல்லப்படுகிறது. யூஷு போகிறார். அவர்களின் உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் போகிறார். ரெண்டு பேரையும் அல்லாஹ் உத்தரவிட்டிருக்கிறான், என்னுடைய நேசர், என்னுடைய நல்லடியார் ஒருவர் ரெண்டு கடல் சந்திக்கிற இடத்தில் இருக்கிறார், அவரிடம் போய் நீங்கள் பாடம் படிக்க வேண்டும். நபிக்கு உத்தரவு, நபி அல்லாத ஒருவரிடம் பாடம் படிக்க வேண்டும். அந்த நபி அல்லாத ஒருவர் இறைநேசர் என்று அல்லாஹ் சொல்லுகிறான், என் விசேஷமான அடியார் என்று சொல்லுகிறார். பல நாட்கள் பயணம், கையிலே உணவெடுத்து கொண்டு போகிறார்கள். உணவு ஒரு பையிலே இருக்கிறது, பையிலே உணவாக மீன் இருக்கிறது. வெட்டப்பட்ட மீன், துண்டாக்கப்பட்ட மீன், சமைக்கப்பட்ட மீன், பிரயாணத்திலே சாப்பிடுவதற்காக. ரெண்டு கடல் சந்திக்கிற இடத்திற்கு போய்விட்டார்கள். சரியாக அடையாளம் தெரியவில்லை. அங்கு ஒரு பாறை இருக்கிறது, பாறையின் மீது படுக்கிறார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் சிறிது நேரம். உடனிருந்த உதவியாளராக போன யூஷு என்பவர் மூசா தூங்குவதை பார்த்து கொண்டு அவர் விழித்திருக்கிறார். அந்த கன நேரத்தில் அதிசயம் நடக்கிறது. பையிலே இருந்த மீன் துள்ளி தண்ணீருக்குள்ளே போய்விட்டது. அது ஏற்கனவே உயிரோடு இருந்த மீன் அல்ல, ஏற்கனவே இறந்து போன மீன், ஏற்கனவே வெட்டப்பட்ட மீன், ஏற்கனவே சமைக்கப்பட்ட மீன். ஏதோ பண்டைய வரலாறு பேசவில்லை, நான் குர்ஆனை பேசுகிறேன். ஆயத்திலே வருகிறது, சூரத்துல் கஹ்ஃபிலே வருகிறது, நாமெல்லாம் வெள்ளிக்கிழமை ஓதுகிற அந்த சூறாவில் வருகிறது. தூங்கி எழுந்த மூசா கொஞ்ச தூரம் மீண்டும் நடந்து போய்விட்டார். பசிக்கிறது, மீன் கொடு என்று கேட்கிறார். உதவியாளன் சொல்லுகிறான், பைக்குள்ளிருந்த மீன் எப்படியோ தண்ணீருக்குள் நுழைந்து தானாக ஒரு சுரங்கம் அமைத்ததைப் போல உள்ளே போய்விட்டது. சைத்தான் என்னை மறக்கடித்து விட்டான், நான் அப்போதே எழுந்தவுடன் உங்களிடம் சொல்லி இருக்க வேண்டும். மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லுகிறார்கள், செத்துப்போன மீனுக்கு உயிர் வருகிறது என்றால் அந்த இடத்தில் தான் நாம் தேடிய ஆசிரியர் இருக்க வேண்டும்.
நாம் தேடி வந்த இறைநேசர் அங்குதான் இருக்க வேண்டும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அடையாளம் என்ன சொல்லுகிறார்கள் தெரியுமா? இறந்து போனது உயிர் பெறுகிறது என்றால் அந்த இடத்தில் இறைவனின் நல்லடியார்கள் இருக்கிறார்கள், வா போவோம் என்று திரும்பி வந்தார்கள். இந்த நிகழ்ச்சியை சொல்லும் அல்லாஹ் அங்கே இருந்த அந்த ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் என்கிற அடியார், அந்த நல்லடியார், அந்த இறைநேசர், அவரை குறித்து ரெண்டு வார்த்தை சொல்லுகிறார். ரஹ்மத்தம் மின் இந்தினா, நம் புறத்திலே இருந்து அவருக்கு விசேஷ ரஹ்மத்தை கொடுத்திருக்கிறோம். வ அல்லம்னாஹு மின் லதுன்னா இல்மா, நம் புறத்திலே இருந்து அவருக்கு விசேஷ இல்மு தந்திருக்கிறோம். இறைவனால் தேர்வு செய்யப்படுகிற சாலிகின்களுக்கு இந்த ரெண்டும் கிடைக்கும். ஒன்று விசேஷ ரஹ்மத்து கிடைக்கும், இன்னொன்று விசேஷமாய் இல்மு கிடைக்கும். அந்த இல்மு தான் சுருங்க கூறின் உயிரற்ற மீனுக்கு ஒரு வழி வாழுகிற இடத்திலே உயிர் வரும் என்றால், குறிப்பாக செத்துப்போன இதயங்களை அவர்களால் ஹயாத்தாக்க முடியும். மீன் உயிர் பெறுவது இருக்கட்டும், நாய் உயிர் பெறுவது இருக்கட்டும், கல்பு செத்து போய்விட்டால், கல்பு இறந்து போய்விட்ட மனிதர்கள் நல்லடியார்கள் மூலமாக கல்புக்கு ஹயாத்து கிடைக்கும், உள்ளத்திற்கு ஹயாத்து கிடைக்கும். அதனால் தான் இறைநேசர்களை தொடர்பில் இருப்பதும் அவர்களின் வரலாற்றை வாசித்து அவர்களின் வாழ்க்கையை தெரிவதும் கடமை என்கிறோம். நல்லடியார்களாக எத்தனை எத்தனை சஹாபாக்கள், எத்தனை எத்தனை முன்னோர்கள் நல்லடியார்கள் அல்லாஹ் அவர்களுக்கு விசேஷ இல்மை கொடுத்தான். ஹித்ர் அலைஹிஸ்ஸலாமுக்கு கொடுப்பது போல். இறப்பதற்கு முன் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு மனைவியை நிறுத்தி வைத்துக் கொண்டு சொன்னார்கள், இந்த வயிற்றிலே இருக்கிற பெண் குழந்தைக்கு என்று சொல்லுகிறார்கள். பெண் குழந்தைக்கு சேர வேண்டியதை கொடுத்து விட சொல்லுகிறார்கள். அதெப்படி அந்த காலத்தில் வயிற்றிலே இருப்பது பெண் குழந்தை என்று தெரியும்? இன்றைய ஸ்கேனிங்களும் மருத்துவ வசதிகளும் எதுவும் இல்லாத நேரத்தில் சொல்லுவார்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு அல்லாஹ் கொடுத்த விசேஷ இல்ம் அது, விசேஷ சிறப்பு அது. இறங்குகிற ஆயத்தெல்லாம் உமர் சொல்லுவது போலவே இறங்குகிறது. அல்லாஹ் உமர் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு கொடுத்த விசேஷ இல்ம் அது. எங்கோ வெளியிலே சுற்றிவிட்டு ஒருவர் உள்ளே வருகிறார், சபைக்கு வருகிறார். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு பார்க்கிறார்கள், உன் கண்களிலே விபச்சாரத்தின் அடையாளம் எனக்கு தெரிகிறது என்கிறார்கள். சபை முடிந்த பிறகு அந்நிய பெண்ணொருத்தியின் அழகிலே மயங்கி அவர் உற்று பார்த்து விட்டு வந்ததை சம்பந்தப்பட்டவர் ஒத்துக்கொண்டு சொல்லுகிறார். அவர் கண்களில் விபச்சாரம் தெரிகிறதாம். இது அல்லாஹு தஆலா தன் அடியார்களுக்கு தருகிற விசேஷ இல்ம். அவனுடைய சாலிகின்கள் இப்படி வழிநெடுகிலும் நிறைய விசேஷங்களை பெற்றிருக்கிறார்கள்.
சாபித் என்று சொல்லி ஒருவர் நபித்தோழர் சாபித் ரலியல்லாஹு அன்ஹு, யமாமா என்றொரு யுத்தம் நடந்தது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு காலத்தில். கவசச்சட்டை போட்டுக்கொண்டு யுத்தத்திலே பங்கேற்றார், ஷஹீதாகிவிட்டார். மிக உயர்ந்த விலை உடைய உயர்ந்த தயாரிப்புகளை உள்ளடக்கிய கவசச்சட்டை. இறந்து போய் கிடக்கிற சடலத்தை பார்த்த மற்றொருவர் கடந்து போகிற போது, அவர் முஸ்லீம் தான், கடந்து போகிற போது அதான் போயிட்டாரல்ல, இனி என்ன உருக்கு சட்டையோடவா அடக்கம் பண்ண போறோம், இந்த சட்டையை நாம எடுத்து வச்சாவது அடுத்த போருக்கு உதவும் அல்ல அப்படின்னு இறந்து போன சடலத்தில் டெட்பாடியிடமிருந்து கவசத்தை கழற்றி வீட்டுக்கு கொண்டு வந்து விட்டார். எல்லா வரலாற்று நூல்களிலும் சஹாபாக்களின் வரலாற்றுகளிலும் உள்ள செய்தி நீங்கள் நம்பியே ஆக வேண்டும். சாபித் இப்னு கைஸ் அவர்கள் ஷஹீதாகி அடக்கப்பட்டு மறுநாள் அவர்களுக்கு நெருக்கமானவருடைய கனவிலே வருகிறார்கள். வந்து சொல்லுகிறார்கள், நான் ஒரு செய்தி சொல்லுவேன், இது கனவுதானே என்று நீ அலட்சியமாய் இருந்துவிடக்கூடாது என்று சொல்லுகிறார். சொல்லிட்டு சொல்றார், இறக்கும் போது நான் போட்டிருந்த கவச சட்டையை இந்த ஆளு எடுத்துட்டு போயிட்டார். அவர் வீடு மதீனாவின் வெளிப்புறத்திலே இருக்கிறது. வீட்டு வாசலிலே வெளியிலேயே ஒட்டகமெல்லாம் கட்டப்பட்டிருக்கும். எல்லா அடையாளத்தோடு சொல்லி, நீ அவரிடம் நம்முடைய படைத்தளபதியாக இருக்கிற ஹாலித் பின் வலீதை கூட்டிட்டு போ, கூட்டிட்டு போய் கவச சட்டையை கலட்டினது உண்மையா உன்கிட்ட இருக்கான்னு கேளு, அவர் தந்தால் அதை வாங்கி கொள்ளுங்கள். வாங்கிட்டு நம்முடைய இன்றைய ஜனாதிபதியான ஹலீஃபாவான அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுட்ட நீயும் ஹாலித் பின் வலீதும் அந்த கவச சட்டையை எடுத்துக்கொண்டு போக வேண்டும். போய் அபூபக்கர்ட்டையும் இதே மாதிரி சொல்லு, கனவுதானே என்று அலட்சியமாகிவிட வேண்டாம் சொல்லிட்டு போய் கொடுத்துட்டு ரெண்டு விஷயம் சொல்லுகிறேன், அபூபக்கரிடம் தெரியப்படுத்திவிடு. ஒன்று, எனக்கு கடன் இருக்கிறது, இந்த கவச சட்டையை விற்று அதிலே வரும் பணத்தில் என் கடன் அடைக்கப்பட வேண்டும். ரெண்டாவது, என்னுடைய சில அடிமைகளில் ஒரு அடிமை இருக்கிறான், நல்லவன், நான் அவனை உரிமையிட வேண்டும் என்று நினைத்தேன், நான் ஷஹீதாகிவிட்டேன், அவனை உரிமையிட்டு விடுமாறு சொல்ல சொல்லுங்கள், செய்ய சொல்லுங்கள். அதே போன்று வீட்டிற்கு போய் கேட்டார்கள், கவச சட்டை இருந்தது, எடுத்துக்கொண்டு ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுவிடம் போனார்கள். விஷயத்தை சொன்னார்கள். யாரும் கனவென்று அலட்சியம் செய்துவிடவில்லை. கவச சட்டையை ஏலம் விட்டு வந்த தொகையிலே சாபித்தின் கடன்காரர்களே வாருங்கள் என்று சொல்லி கடன் கொடுக்கப்பட்டது. குறிப்பிட்ட அடிமை உரிமையிடப்பட்டான். சஹாபாக்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் வாழ்ந்த காலத்தில் மௌத்தா போறப்ப வசியத்து பண்ணி அந்த வசியத்து நிறைவேற்றின ஆளுகளை பார்த்துருக்கோம். ஆனா மவுத்துக்கு பிறகு ஒருத்தர் வந்து வசியத்து பண்ணி அவருக்கு வசியத்து நிறைவேற்ற பண்ணது சாபித்தை தவிர நாங்கள் வேற யாரையும் பார்க்கவில்லை. லா நஅலமு அஹதன் உஜீஸத் வசியத்துஹு பஅத மௌத்திஹி இல்லா சாபித் இப்னு கைஸ். இந்த வரலாறு சொல்ல வருகிற செய்தி என்ன தெரியுமா? சில நல்லடியார்கள் உண்டு, இருக்கிற போதும் மட்டுமல்ல இறந்த பிறகும் வாழுகிறார்கள். கனவிலே வந்து என் வசியத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று சட்டையை கலற்றியவனை அடையாளப்படுத்திய அந்த பெருமகனை என்னவென்று சொல்ல, சாலிஹீன்கள் வரலாறு வாசிக்கிற போது நமக்கு அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கிய விசேஷ ரஹ்மத்தும் விசேஷ இல்மும் என்னவென்று நிச்சயமாக புரியும். நான் வலியாகுவதற்குள்ள வழிகளை சொல்லிக் கொண்டு வந்தேன். தொடர்பு, வரலாறு வாசிக்குதல், அதுக்கெல்லாம் மேல நல்லடியார்களை நேசிக்குதல். இது கடைசி அம்சம், மஹப்பத்து சாலிஹீன், சாலிஹீன்களிடம் மஹப்பத்து வைக்குதல். என்ன கிடைக்கும்? அவர்களோடு உள்ள துஆவும் அவர்களினுடைய அல்லாஹுவுக்கு அவர்கள் தருகிற ரஹ்மத்தில் ஒரு பிசிறாவது நம் மீதும் படட்டுமே. மிகப்பெரிய சட்டமேதை இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுகிறார்கள், உஹிப்பு சாலிஹீன் வலஸ்து மின்ஹும். நான் சாலிகானவர்களை நேசிக்கிறேன், நான் ஒன்றும் அவ்வளவு பெரிய சாலிக அல்ல. ஒரு தன்னடக்கத்தில் சொல்லுகிறார்கள், நான் பெரிய சாலிகானவன் அல்ல, ஆனால் சாலிகானவர்களை நேசிக்கிறேன். எதற்கு? லஅல்லி அன் அனால பிஹிம் ஷஃபாஆ, நான் அவர்களின் அந்த நல்லடியார்களின் சிபாரிசை பெறுவதற்காக என்று சொல்லுவது நானோ நீங்களோ அல்ல, இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய இறைநேசராக நாம் பார்க்கிற அவர்கள் சொல்லுகிறார்கள், நல்லடியார்களுடைய நேசம் எல்லா விதமான ஹைரு பரக்கத்துகளையும் தேடித்தரும் என்பது அவர்களின் வாக்கு. அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா நல்லோர்களை நேசிப்போம், நல்லோர்களுடன் தொடர்பில் இருப்போம், நல்லோர்களின் வரலாறுகளை வாசிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் நமக்கும் சில நல்லோர்களை காட்டி அவர்கள் வழியாக நாம் உய்வு பெற உவப்பை பெற அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்.